Karur சட்டமன்ற தொகுதிக்கு அதிமுக சார்பில் போட்டியிடும் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கு அதிமுக சார்பில் உற்சாக வரவேற்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கான வேட்பாளர் பட்டியல் அதிமுக தலைமை கழகம் நேற்று அறிவித்ததையடுத்து அதிமுக சார்பில் கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் கரூர் மாவட்ட கழக செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கர் சென்னையிலிருந்து கரூர் மாவட்டத்திற்கு வருகை தந்த அமைச்சர் அவர்களுக்கு அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் சுமார் நூறு மேற்பட்ட கார்கள், ஐநூறு மேற்பட்ட இருசக்கர வாகனங்களில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள் உள்பட பலர் உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். மேலும் மண்மங்கலம், வெண்ணமலை, வெங்கமேடு, கரூர் பேருந்து நிலையம், லைட் ஹவுஸ் கார்னர் உள்ளிட்ட பகுதிகளில் இருசக்கர வாகனத்தில் பிரம்மாண்ட பேரணியாக வந்து லைட் ஹவுஸ் கார்னர் பகுதியில் அமைக்கப்பட்ட அண்ணா, எம்ஜிஆர், அம்மா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சி கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் தானேஷ் என்கின்ற முத்துக்குமார் அவர்களும் குளித்தலை சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் சந்திரசேகர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
வழியே இல்லைண்ணே. உதயம் அதான் இதில் இருக்கானே, இந்த பிரச்சார வண்டியில் இருந்தான், இறங்கிட்டானு தெரியல.